ஹலோ விவேஸ், அனைவரும் வணக்கம். இப்போ நாம போகிறது உத்தரப்பிரதேசம் சர்தால் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். உத்தரப்பிரதேசம் சர்தான்ற கிராமத்துல ஒரு நடுத்தர குடும்பம் வாழ்ந்துருக்கு. அந்த குடும்பத்துல அப்பா, அம்மா, ஒரு மகள், ஒரு மகன் அப்படின்னு அழகான குடும்பம். அதுல மகள் பேரு சகீரா. சகீரா ரொம்பவே நல்லவ, ஆன்மீக பக்தி உள்ளவ. முக்கியமா சகீரா அப்பதான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுல வந்து இருக்கா. உடனடியா திருமணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா சாகப் சொல்றாரு. இப்போ உடனடியா திருமண ஏற்பாடு நடக்குது. ஒரு ஏழை குடும்பத்துல இருந்தா மாப்பிள்ளை எடுக்கிறாங்க. அவர் பேரு அகமது. கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை நல்லாவே போயிட்டு இருக்கு. அவருடைய கணவர் மாத சம்பளம் வாங்குறவர் தான். மாத சம்பளம் வாங்கினாலும் அவரோட குடும்பத்தை அவ்வளவு கண்ட்ரோலா வந்து வச்சுட்டாரு. முக்கியமா அவருடைய மனைவிக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே பூர்த்தி செய்யறாரு. அதே நேரத்துல தேவையில்லாத செலவுகள் எதுவுமே பண்ண மாட்டாரு. அந்த அளவுக்கு ரொம்ப கட்டுக்கோப்பா குடும்பத்தை நடத்திட்டு வர்றாரு. இப்படி அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இப்ப அவங்களுக்கு ஒரு மகள் பிறக்கிறா. அந்த மகளை முத முத அவருடைய கணவர் அகமது கையில தூக்கும் போது இவருடைய மகளை நான் நல்லபடியா காப்பாத்துவேன் அப்படின்னு அவர் சபதம் எடுக்கிறாரு. அவர் சொல்லும் போது அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. இப்ப நாட்கள் ஓடிட்டு இருக்கு. இப்ப சகிராவோட அம்மா இறந்துடுறாங்க. அவ இறந்த பிறகு சகிராவோட அப்பாவுக்கு உதவி பண்றா. இப்ப அவ அடிக்கடி அதுக்கு பிறகு அவன் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறதும் அவருடைய அன்னைக்கு சுத்தம் பிடிக்கல. சகிராவை பத்தி ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பா. அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணனையும் சகிராவுக்கு எதிராக மாத்திட்டே இருக்கிறா. சகிரா அங்க போனாவே அவளுடைய அண்ணி முகத்தை திருப்பிப்பா. இதனாலேயே சகிராவுக்கு ரொம்ப கோபமாவது. ஒரு முறை சகிரா அங்க போகும்போது அதே போல அவருடைய அண்ணி முகத்தை திருப்பிக்கிறா. இதனால கோபம் அடைஞ்சு சகிரா அவனுடைய அண்ணன் வீட்டு வாசல்லையே நின்று அழுதுட்டு இருக்கா. இப்ப சகிராவோட அண்ணன் வந்து என்ன பிரச்சனை, ஏன் அழுகுற அப்படின்னு கேக்குறான். இப்பதான் அண்ணி வந்து என்னை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்குது, என்னை பார்த்துட்டு ரூமுக்கு ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்றா. இப்ப இதை கேட்டு சகிரா அண்ணனும் கோவப்படுறான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்தியா அப்பாவை பார்த்துட்டு நீ இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது உன் வீடு மாதிரி, நீ எப்போனாலும் வரலாம் எப்போனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள போறான். உள்ள போயிட்டு சகிராவோட அண்ணி கூட அவன் அண்ணன் சண்டை போடுறான். இது போல ஏன் சகிராவை பார்த்தாவே மூஞ்சி திருப்பிக்கிற அப்படின்னு அவன் கேட்கறான். இப்ப அவன் என்ன சொல்றான்னா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெரிய வாக்குவாதம் ஆகுது, நான் எதுக்காக திருப்பிக்கணும், அவங்க எங்கேயோ வந்துட்டு போறாங்க, எங்கேயோ இருந்துட்டு போறாங்க அப்படின்னு அவ சொல்றா. இப்பதான் வெளில வந்து திரும்ப அவரோட அப்பா வந்து கேக்குறாரு என்ன பிரச்சனை அப்படின்னு. இப்ப சகிரா சொல்றா, நானும் என் அண்ணனும் சின்ன வயசுல இருந்தே அப்படி பழகிருப்போம். அண்ணன் என்ன கேட்டாலும் நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வந்துருவேன். இப்படி நாங்க சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வாழ்ந்துருந்தோம். இப்படி வாழ்ந்திருந்த எங்களை எப்படிலாம் பிரிக்கிறாங்க பாருங்க, அண்ணனை எனக்கு எதிராக திருப்புறாங்க அப்படின்னும் அவ சொல்லிட்டு வருத்தப்படுறா. அவங்கள்ட்ட வந்து அவன் சொல்றான், அதாவது திருமணம் ஆயிடுச்சுல, அவங்க வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து தேவையில்லாம குழந்தை தூக்கிட்டு வந்து இங்கே இருந்து இருக்கணும், இங்க வந்து வந்துட்டு போகணும், ஓசி சாப்பாடு சாப்பிட்றது தான் இப்படி வராங்களா அப்படின்னு அவ கேட்கறா. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச சகிரா கண்கலங்கிட்டு இதுக்கு மேல நான் உங்க வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவ போயிடுறா. இப்ப அவன் வீட்டுக்கு போயிட்டு அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கு. இப்ப பத்து வருஷம் இப்படியே கிடக்குது. இப்போ ஒரு நாள் திடீர்னு சகிராவுக்கு ஒரு போன் வருது, அவருடைய கணவர் அகமதுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. இப்ப அவ கதறிக்கிட்டே அவன் மருத்துவமனைக்கு ஓடுறா. அங்க போய் பார்த்தா அகமதோட விழா எலும்பு முடிஞ்சு எலும்பு முறிஞ்சு ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்காரு. இப்பதான் மருத்துவர் சொல்றாங்க இதுக்கு மேல காப்பாத்துறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப சகிரா ரொம்பவே வந்து அதிர்ச்சி ஆவறா. இப்ப அவருடைய மகளும் அப்பாவித்தனமா அப்பா ஏஞ்சி வாப்பா அப்படின்னு கத்திட்டு இருக்கா. இப்ப அகமது கண்ணை வச்சு பாக்குறாரு, நான் ஏதாவது தப்பு செஞ்சுதா என்னை மன்னிச்சிருங்க, கடைசி காலத்துல நான் உங்களை தனியா விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவருடைய மூச்சு போயிருது. அவர் வந்து இறந்துறாரு. ஆம்புலன்ஸ் வருது, அவரது உடலை ஏத்திக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகுது. இப்ப அங்க போன பிறகு எல்லோருமே இறுதி சடங்கு முடிக்கிறாங்க. அவங்களோட அண்ணா அண்ணி அவங்க எல்லாமே வந்து உறவினர்கள் எல்லாம் போயிடுறாங்க. இப்ப சகிராவோட அப்பா மட்டும் சகிரா கூடயே வந்திருக்காரு. அது என்னன்னா ஆறுதல் சொல்றதுக்காக அவர் அங்க இருக்காரு. இப்ப ஆறு மாசம் ஆகுது சகிராவுக்கு வீட்டு வாடகையே கொடுக்கல. வீட்டோட ஓனர் மேல வர்றாரு. நானும் ஒரு தொழிலாளி தான், எங்களுக்கும் இந்த வாடகை வருமானத்துல இருந்தா நாங்க பொழப்பு ஓட்டுறோம். இப்ப ஆறு மாசம் நிப்பாட்டினது பெரிய விஷயம், இந்த ஆறு மாசம் வாடகை குடும்பம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்ப சகிராவோட அப்பாவும் அங்க நிக்கிறாரு. சரிம்மா நீ இங்க இரு, நான் மகனிடம் உன்னுடைய அண்ணனிடம் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உடனே போறாரு. இப்ப போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி வராரு. இப்ப சகிராவும் என்னப்பா அமௌண்ட் கிடைச்சிச்சா, பணம் கிடைச்சிச்சா அப்படின்னு அவ கேட்கிறா. பணம்லாம் கிடைச்சிச்சுமா அப்படின்னு அவர் சொல்றாரு. அண்ணன் கொடுத்தானா அப்படின்னு அவ கேட்கிறா. இல்ல அண்ணன்லாம் கொடுக்கல அப்படின்னு கலங்கின மாதிரியே சொல்றாரு. நீ வச்சிருந்தீங்களாப்பா அப்படின்னு அவன் கேட்கிறா. இல்லம்மா நான் ஏதுமா, நானே சாப்பாட்டு கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் வெளில கடன் வாங்கிட்டு வந்தேன், எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் மாசம் மாசம் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் காசு வருது, அந்த காசுல இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அந்த பணத்தை கொடுத்துட்டு இப்பவே இவ்வளவு கஷ்டமாயிடுச்சுமா, இதுக்கு மேல நீ வாடகை கொடுக்க முடியாது, நீ என் கூட வாமா அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப சகிராவும் வீட்டை காலி பண்ணிட்டு அவனுடைய அண்ணன் வீட்டுக்கு போறாங்க. இப்ப அவனுடைய பெற்றோர் வீடு கிடையாது, இப்ப அவனுடைய அண்ணன் வீடு. ஏன்னா முழு பொறுப்பும் அவருடைய அண்ணனிடம் வந்திருக்கு. இப்ப அவனுடைய அண்ணனும் அண்ணியும் அவனை பார்த்த பிறகு அவருடைய அண்ணி இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்னு அவன் கேட்கறாங்க. இப்பதான் அவருடைய அப்பா கோவப்படுறாரு. இங்கே வராம வேற எங்க போவாங்க, நம்ம தான் இவளுக்கு ஆறுதலா இருக்கணும், நம்ம இவளை பாத்துக்கலன்னா இவ எங்க போவா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இதை கேட்டு ரெண்டு பேரும் மூஞ்சி திருப்பிக்கிறாங்க, கோவப்படுறாங்க. இப்ப சகிரா அவருடைய ஒரு அறைக்கு போறா, அவ தங்குறா. சகிராவும் அங்குள்ள சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கா. ஏன்னா சும்மா சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக மாப்பு போடுறது, பாத்திரம் கழுவுறது, டேபிள் துடைக்கிறது அப்படின்னு எல்லா வேலையுமே சகிரா செஞ்சுட்டு இருக்கா. இப்போ அவருடைய மகள் அஞ்சு வயசு தான் ஆகுது. சகிராவோட அண்ணனுக்கு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. ஒருத்தன் வந்து பத்தாவது படிக்கிறான், ஒருத்தன் வந்து அஞ்சாவது படிக்கிறான். இப்போ அவருடைய மகள் இப்போ ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு இருக்கா. ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அவருடைய அறைக்கு போயிடுவா, விளையாண்டுருப்பா. இப்போ இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு ஒரு நாள் சகிராவோட அண்ணி வந்து இவருடைய மோதிரத்தை காணோம் அப்படின்னு அவ கத்துறா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச சகிரா உடனே வெளில வரா. இப்ப என்னுடைய மோதிரம் டேபிள் மேல தான் வச்சிருந்தேன், யார் எடுத்து நீங்க எடுத்தீங்களா அப்படின்னு அவ கேட்கிறா. அப்ப சகிரா என்ன சொல்றான்னா, நான் எதுக்கு எடுக்கணும், எதுக்கு எங்களுக்கு அந்த பணம், அப்படி திருடி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவ கேட்கிறா. இப்ப எல்லோருமே சகிராவையும் சகிராவோட மகளையும் சந்தேகப்படுறாங்க. அவருடைய அண்ணன் மகன் சகிரா மகள் பையன் வந்து நல்லா செக் பண்றான். இப்ப செக் பண்ணி இங்கெல்லாம் இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். இதை பார்த்து சகிரா ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுறா. இப்ப அதுல இருந்து சகிராவோட மகளை அவரோட ஒரு அறையில போட்டு லாக் பண்றுவா. அதுக்கு பிறகு வெளியே வந்து விட மாட்டா. இப்படி நாட்கள் சில ஓடிட்டு இருக்கு. அவளும் வழக்கம் போல செயல்பட்டு இருக்கிறா, வழக்கம் போல வேலை செஞ்சுட்டு இருக்கா. இப்ப திடீர்னு இன்னொரு நாள் இவருடைய கல்யாண மோதிரத்தை காணோம் அப்படின்னு அவருடைய அண்ணி சொல்றா. இப்ப பதறி போய் சகிராம் வெளில வரா. இது போல நான் இங்க தான் வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம் அப்படின்னும் அவ சொல்றா. இப்ப எல்லோருமே சகிரா மேலதான் சந்தேகம் போகுது. சகிரா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு எவ்வளவு சொல்றா. ஆனாலும் யாருமே கேட்கற மாதிரி இல்லை. இப்பதான் சகிரா என்ன சொல்றேன்னா, நாங்கள் எடுக்கணும்னு என்ன அவசியம், எங்களுக்கு அவசியம் கிடையாது. என்னோட அம்மா வீடுன்றதால தான் நான் இங்கே வந்தேன். என்னோட அண்ணன் நான் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் நான் அவனுக்கு வந்து எவ்வளோ வாங்கி கொடுத்துருப்பேன், போயிருப்பேன், நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருப்போம். கடைசி நேரத்தில் இப்படி நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்படின்னும் அவன் சொல்கிறாங்க. நான் திருடவே இல்லை, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு அவன் கேட்குறா. இந்த நேரத்தில் திடீர்னு சகிராவோட அண்ணனுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு வந்துடுது. மாரடைப்பு வந்தோடனே எல்லோருமே அழுதுகிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனவர்ப்பு அங்கே வந்து சகிராவோட அண்ணி சொல்கிறான், எல்லாம் ஒன்னால தான் வந்தது, ஒன்னால தான் என் கணவருக்கு மாரடைப்பு வந்துச்சு அப்படின்னு கத்துறா. இப்போ எல்லாரும் வீட்டு வராங்க.
இதுக்கு பிறகு சகிரா இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு அவ சொல்லிட்டு வெளியே போறா. யாரும் தடுக்கவும் இல்லை. இப்ப வெளில போன பிறகு எங்க போறதுனே தெரியல. அவங்க போய் நின்று இருக்கிறா. அங்க ஒரு வயசான பிச்சைக்காரங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட நான் அவங்க கூட தங்கிக்கலாமா அப்படின்னு சகிரா கேட்கிறா. அவங்க அதுக்கு என்னமா இருக்கு, தாராளமா இங்கேயே தங்கிக்கங்கம்மா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அவங்களுடைய குடிசை ரொம்ப சின்னது. அவங்க சாப்பிட்டு படுக்க தான் முடியும், வேற ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப தினந்தோறும் அவங்க கூடயே வந்து படுக்கிறாங்க, தூங்குறாங்க, எழுந்திரிக்கிறாங்க, பிச்சை எடுக்க போறாங்க. இப்படி மூணு மாசம் கழிச்சும் அவங்க கூடயே பிச்சை எடுக்க போயிட்டு இருக்காங்க. இப்ப சகிராவோட அண்ணன் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து போய் நிக்கிறாங்க. சகிரா வந்து அதிர்ச்சியா வரா. நான் இங்க வரமாட்டேன் அப்படின்னும் அவ சொல்றா. ஏமா அப்படின்னு அந்த அம்மா கேட்கறாங்க. இது போல இது என்னுடைய அண்ணன் வீடு, நான் வரமாட்டேன் அப்படின்னு அவ சொல்றாங்க. இப்பதான் சகிராவோட அண்ணன் கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளில வரான். வந்து பார்த்த பிறகு அவனுடைய தங்கச்சி நின்றுட்டு இருக்கா. இதை பார்த்து அதிர்ச்சியா வராங்க. சகிராவோட அண்ணனும் அண்ணியும் கைகூப்பி மன்னிப்பு கேட்கறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, நடந்த தவறுலாம் எங்க தவறு தான், திருடினது என் மகன் பெரிய மகன் தான் அப்படின்னு அவரு மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப சகிராவுக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா, நீ வந்த பிறகு திரும்பவும் என் வீட்டுல திருடு போச்சு, எப்படி திருடு போகுது அப்படின்னு நான் ரொம்ப அதிர்ச்சியானேன். இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்ப போலீஸ் உடனடியாக வந்து எல்லாமே தேடினாங்க. அப்பதான் என்னுடைய மகனை பிடிச்சி விசாரணை பண்ணாங்க. அவன் சொன்னான், ஆமா நான் தான் வந்து இடையில திருடிட்டு கொண்டு போய் வித்துட்டு நான் மது அருந்துறது, சிகரெட் குடிக்கிறது அப்படின்னு பல பழக்கங்கள் நான் செஞ்சிருந்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இது மட்டும் இல்லாம வெளியிலயும் ரெண்டு மூணு இடத்துல அவன் திருடினான். அதனால அவனை பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அவன் இப்ப கம்பி எண்ணிட்டு இருக்கான். அதே போல என்னுடைய மனைவிக்கு புற்றுநோய் இருந்துச்சு, இப்ப அவ அவருடைய சாவை எண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு சகிராவுக்கு அதிர்ச்சி. ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நிற்கிறா. இப்ப நீ இங்கே இருமா, இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப கொஞ்ச நாளாவது சகிரோட அண்ணே திடீர்னு வந்து இறந்துடுறாங்க. ஏன்னா புற்றுநோய் முற்றிச்சு. இப்ப அவங்க அடக்கம் பண்றாங்க. அவங்க அடக்கம் பண்ண குழி தோன்றாங்க. திடீர்னு உள்ளேந்து பாம்புகள்லாம் பொத பொதன்னு வெளில வருது. இதை கண்டு எல்லாருமே அலறடிச்சு ஓடுறாங்க. இப்ப என்னன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப திரும்பவும் வேற குழியே வந்து விட்டுறாங்க. வேற குழியிலே வந்துட்டு இருக்கு. இப்ப அங்க உள்ள இப்பதான் சில பேர் சொல்றாங்க, இங்க பக்கீர் அதாவது மதப்பற்றாளர் சாகப்படம் சொல்லுங்க, அவர் வந்து ஐடியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சாக போறாரு, என்னன்னு பாக்குறாரு. பார்த்த பிறகு உன்னுடைய மனைவி ஏதோ பெரிய குற்றம் செஞ்சிருக்கா, பாவம் செஞ்சிருக்கா. அந்த பாவம்லாம் போகணும்னா யாருக்கு பாவம் செஞ்சாங்களோ அவங்க வந்து மன்னிப்பு வழங்கணும், அப்பதான் வந்து இதெல்லாம் போகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப அவர் நேரா அவருடைய தங்கச்சிகிட்ட நீதாம்மா என்னுடைய மனைவிக்கு மன்னிப்பு வழங்கணும் அப்படின்னு கும்புறாரு. இப்ப அவளும் நான் மன்னிக்கிறதுக்கு நான் யாருன்னா எல்லாமே மேல உள்ளவன் தான், கடவுள் தான், மன்னிப்பு கேளுங்க அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. ஆனாலும் நீ மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்பதான் என்னோட அண்ணியை நான் மன்னிச்சிட்டேன், அது மட்டும் இல்லாம என் அண்ணியை எந்த ஒரு தப்பும் தெரிஞ்சு செய்யல அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடமே அமைதியாவது. அடக்கம் பண்ணிட்டு எல்லோரும் வீட்டுக்கு வராங்க. இப்ப அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. எக்காரணம் கொண்டும் ஒரு குற்றம் செய்யாம அவர் மேல பழி போடாதீங்க. அப்படி பழி போட்டா அந்த பழி நமக்கே திரும்பும். அதனால தான் இந்த வீடியோ. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைங்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.